திருப்பியா? Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி அவல் உப்புமா. இதுக்கு இப்போ அவல் ஒரு ரெண்டு டம்ளர், இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அவல் எடுத்துக்கிறேன். எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். வெள்ளை அவல், கட்டி அவல் இருக்குல்ல, அது எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அவலை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போ கொஞ்சம் உப்பு, இந்த அவலுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுறணும். நல்லா பிரட்டி விட்டுறணும். பாருங்கள், இந்த மாதிரி ஊறி போய் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு.
ஏம்மா எண்ணெய் காய்ச்சி.
எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். நம்ம எடுத்து வச்ச அவலை அதில் கொட்டிடணும். கொஞ்சம் தேங்காய் தேங்காவை திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் திருவி அதில் போட்டுக்கிறேன். இது ரொம்ப நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சளி இருந்தால், உடம்பு நெஞ்சு சளி இருந்தால் இதை சாப்பிட்டாலே கொஞ்சம் இறங்கிடும். பச்சையாக கூட நம்ம அவல் எடுத்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லது.
பாருங்க, அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இதிலே வெல்லம் போட்டு செய்வாங்க. அது ஒரு நாள் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுகிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ரெசிபியோடு பார்க்கலாம்.